அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசுரன் இளமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கொண்டு தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காண இருப்பது மேஷராசிக்கு நவம்பர் மாத பலன்கள். இந்த கடைசியாக இது முடிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து முதல்லேருந்து ஆரம்பித்து மீனராசியில் முடிப்பாங்க. நான் தான் எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிறதோடு மீன ராசியில் ஆரம்பித்து மேஷ ராசியில் முடிக்கிறதுக்கே இத்தனை நாள் ஆயிட்டு. இருந்தாலும் ஏன்னா பல பல காணொலிகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இறைவனோட செயல் அப்படியாயின் அதுவே நடந்து கொண்டிருக்கிறது. மேஷராசினாலே அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். ராசி மண்டலத்திலே முதல் ராசி மேஷராசி. உங்களுக்கு வந்து ராசி அதிபதி செவ்வாய். எதாக இருந்தாலும் தைரியத்தோட துணிச்சலோட செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்னா, ஏழு எட்டில் சூரியன், எட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பால் எந்த ஒரு காரியத்திலும் யோசித்து செயல்பட வேண்டிய நேரம் இது. இறைவா, ஆரோக்கியத்தில் அக்கறத்தை அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். வெளியில் உணவுகளை தவிருங்கள். ஏன்னா எப்போ என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. நல்ல பெரிய காஸ்ட்லியாக இருக்கும். அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கும். அது நம்மளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து வீட்டு உணவுகளை சாப்பிடுங்கள். வெளியில் போய் ஃபேஷனுக்காக வாழாதீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கணவன் மனைவியுடைய தேவையற்ற வாக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சும்மா அனாவசியம் சண்டை போட்டுட்ருக்காங்கன்னா ஏஜ் வேணாலும் ஆமாஞ்சாமி போட்டு ரிவர்ஸ் ஓடியாந்துருங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. இன்று நான் சமயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். அதை நம்ம வந்து எப்படியாவது நீந்திட்டு ஜாலியாக ஓட்ட கற்றுங்க. அடுத்தவங்களை பார்த்து கம்பேரே பண்ணாதீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுங்க. உங்களுடைய செயல் இறைவனுக்கு தெரியும். இறைவனோட அன்பை பெற்று உங்களோட செயலை நீங்கள் தொடருங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருக்குது. நான் செய்கிறது தான் சரிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் எப்போதுமே அடிக்கடி செய்கிறீங்க. அதுமாதிரி செய்யாதீங்க. உங்களுக்கு அந்த எண்ணமே இருந்தாலும் சரி ரைட்டு சொல்கிறாங்களா, சரி இந்த காலை வாங்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை அதை கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம செய்கிறது கரெக்டு, நமக்கு எல்லாம் நல்லது சரி அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்புறமேல நடந்த பிறகு குத்துதோ குடையுதோன்னு அவஸ்தைப்படுறதை விட முன்னெச்சரிக்கையாகவே செயல்படுவது நல்லது. ஏன்னா அனுபவ ரீதியாக சொல்கிறேன், சில விஷயங்கள் வந்து நம்ம காதுக்கு வரும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு கெட்ட பழக்கமாகவே போயிட்டு குரு அதிசய ரீதியாக நாளில் செஞ்ச பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சற்று பொறுமை கடைபிடிப்பது நல்லது. வேலை விஷயத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்தமான நிலையே ஏற்படும். கிடைக்க வேண்டிய லாபம்லாம் கிடைக்கும். இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு செயலை நம்ம லாபத்தை பார்க்க வேண்டியிருக்கும். ரொம்ப ஏற்கனவே ஈஸியாக நூறுரூவாய்க்கு வாங்கி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறத விட இந்த நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறதுக்கும் படாபாடு பண்ணணும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் வந்து அப்படி இப்படிமா தான் இருக்குது. ஒன்றும் சிறப்பாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. சில ராசிகள் நல்லா இருக்குது, உங்களுக்கு நவம்பர் மாதம் இப்படி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை சொல்கிறது கொஞ்சம் உஷாராக எதாக இருந்தாலும் சிந்தனை பண்ணி செயல்படுங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நீங்கள் மகா கணபதியை வணங்க. சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். சங்கடங்களை போக்கும் மகா கணபதி சங்கட சதுர்த்தி வருது அடுத்த ஒரு நாலு நாளில். தேங்காய் உடைங்க கணபதிக்கு, பல சங்கடங்களை தீர்ப்பார். ஓம் சரவணபவ உங்களுக்கு அருள் புரிவார். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.